Hi friends, இன்றைக்கி நம்ம Matta Arisi kanji எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நான் மட்டை அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி பார்த்திங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அரிசியை ஊற வைக்க தேவையில்லை, வாஷ் மட்டும் பண்ணிக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு 6 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் மிதமான ஃப்ளேமில் 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பாயில் ஆகி இருக்கணும். இந்த அரிசியில் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. நார் சத்து அதிகமாக இருக்குது. உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். பிபியை கண்ட்ரோல் பண்ணுங்க. போனுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்னஸ் கொடுக்கும். அரிசியை இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லா சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நான் 1/2 லிட்டர் தயிர் சேர்த்துருக்கேன். தண்ணி தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. கஞ்சி பதத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்களேன், உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சியும் கொடுக்கும். கஞ்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.